சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
வாமா, எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. முகூர்த்த பத்திரிக்கை படிச்சு விடலாமா?
ஆ படிங்க.
ஆ ஆரம்பிச்சிருங்க.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. நிச்சயதார்த்த பத்திரிகை. நிகழும் விய ஆண்டு ஆவணி திங்கள் பனிரெண்டாம் நாளான இன்று சென்னை மந்தவெளி தியாகராஜன் சுமதி தம்பதியின் மகனாகிய வசந்த் என்னும் வசந்தகுமாருக்கு சென்னை கோடம்பாக்கம் தணிகவேல் தங்கமணி தம்பதியின் மகளான சூர்யாவை திருமணம் செய்வதாக முடிவெடுத்து சுபயோக சுபலக்னத்தில் பெரியோர்கள் முன்னிலையில் நிச்சயிக்கப்படுகிறது. இந்தாங்கோ.
ம், அதை வாங்க.
தட்டை மாத்திடலாமா?
தாராளமா.
ஓம் சதமானம் பவதி சதாயுட்புருஷ சதேந்திரஜாயுஷ் தேவேந்திரஜே பிரதிதிஷ்டதி. தனம் தானியம் வசும் வசுபுத்திரலாபம் சதசம் வஷரம் தீர்க்க.
தீர்க்கமாயுஹ தீர்காயுஷ்யமஸ்து தீர்க்கசுமங்லி பவ.
சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு இல்லம்மா? ரொம்ப சந்தோஷம். நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சது. வசந்தோட ஐஏஎஸ் ட்ரைனிங் முடிஞ்சதும் வசந்த் சூர்யா கல்யாணத்தை நம்ம நல்லபடியா நடத்தி முடிச்சலாம். என்ன சொல்றீங்க?
அப்படியே பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வசந்தும் சூர்யாவும் காதலிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே எனக்கு முதல்ல கோபம் தான் வந்துச்சு. ஏதோ சின்ன சிறுசுங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஆசைப்படுறாங்க, அதை நடுவில் நாம வந்து ஏன் கெடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நிச்சயதார்த்தம் சட்டுப்பட்டுன்னு ஏற்பாடு பண்ணேன். நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சதும் இவங்க ரெண்டு பேரும் எங்கே ஜோடியாக சுற்றினாலும் யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. இன்னும் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, அதுங்க வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் இல்லையா? அதான் ஒரு ஜாக்கிரதையான உணர்வு.
உங்க ஜாக்கிரதை உணர்வு ரொம்ப நியாயமானதான் சம்பந்தி. எல்லாத்தையும் பொறுப்பான அப்பாவா இருந்து யோசிச்சிருக்கீங்க. அதனாலதான் நானும் கூட நிச்சயதார்த்தத்துக்கு சம்மதிச்சேன். இப்போ உங்க மூத்த பொண்ணு இருக்கும்போது சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணா நல்லா இருக்காதே. அதே சமயம் வசந்த் ஐஏஎஸ் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் கலெக்டரா மணவரையில் உட்கார்றது நம்ம எல்லாருக்கும் பெருமையா இருக்கு இல்லையா? அதுதான் முதல்ல நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டோம். அப்புறம் ட்ரைனிங் முடிஞ்சதும் கல்யாணம்னு முடிவு பண்ணோம். இந்த இடைவெளியிலேயே சாரதாவுக்கு ஒரு வரனை பார்த்து முடிவு பண்ணிட்டா ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில் வச்சு ஜாம் ஜாம்னு நடத்திடலாம்.
நானும் அப்படி தான் யோசிக்கிறேன். நாம் நினைக்கிறபடி கடவுளை நினச்சிட்டான்னா ரெண்டு கல்யாணத்தையும் நல்லபடியாக நான் முடிச்சிடலாம். சாரதாவுக்கும் வரன் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல விதமாக அமைதியாக பார்ப்போம்.
உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா அமையும்.
நிச்சயதார்த்தத்தோட என் கல்யாணமும் நின்னு போச்சு. மாயம்மா இவங்க கிட்ட சொன்னது என்னோட பாதி கதை தான். என்னோட மீதி கதை அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே தெரியாது.
அப்படி என்னதான் நடந்தது உன் கல்யாண விஷயத்துல?
நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்பவே என்னோட மிட்டாய மத்த குழந்தைங்களுக்கு கொடுப்பேனா. பள்ளிக்கூடம் போற வயசுல என்னோட பேனா பென்சில ஏழு குழந்தைங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவேனா.
ஆஹா,
இப்படி சின்ன வயசுல சமூக சேவையில ஆர்வமா இருப்பேன்னு எங்க அம்மா எனக்கு எடுத்து சொல்லுவாங்க.
சோ சமூக சேவை அப்பவே தொடங்கிடுச்சு.
அப்படி பிறப்பிலேயே ஓடி போன என் சமூக சேவை தான் என் வாழ்க்கையே சீரழிச்சிடுச்சு.
என்ன சொல்ற சூர்யா? சமூக சேவை தான் உன் வாழ்க்கையை சீரழிச்சுதா?
ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னால கோட்டூர்புரம் பாலத்துல இருந்து ஆத்துல குதிச்சு ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணா. ஏய் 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 நில்லுமா, சொன்னா கேளு, இப்படி வா.
என்ன விடுங்க, தடுக்காதீங்க, என்ன விடுங்க, நான் சாகணும்.
ஏய் ஐயோ வாமா, இப்படி வா. அவளை தடுத்து நிறுத்தி நான் காப்பாத்தினேன். அன்னைக்கு நான் அவளுக்கு செஞ்ச உதவிதான் இன்னைக்கு என்ன இந்த அளவுக்கு பெரிய கஷ்டத்துல கொண்டு வந்திருக்கு.
முதல்ல அழுகைய நிறுத்து. உன் பேர் என்னம்மா?
மணி.
இன்னும் வாழவே ஆரம்பிக்காத நீ அதுக்குள்ள தற்கொலை பண்ணிக்கவே துணிஞ்சிட்டியா? நீ இந்த முடிவுக்கு வந்திருக்கனா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்க முடியும். யார் அவன்? சொல்லு, யார் அவன்? உனக்கும் அவனுக்கும் எப்படி பழக்கம் உண்டாச்சு? இங்க பாரு, உன்னை காப்பாத்தணும், நீ யார் மூலமாவது கெடுக்கப்பட்டிருந்தா அவன் மூலியமா உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சுதான் இந்த அளவுக்கு கேக்குறேன். என்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்னா சொல்லு, இல்லனா ஆத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கோ. நான் ஏன் வேலையை பார்த்துட்டு போறேன்.
இருங்க, நான் சொல்றேன். நான் ஒரு அனாதை. சின்ன வயசுலே தாதா காடு வெட்டி நாகராஜ் வீட்டில தான் வேலைக்காரியா சேர்ந்தேன். நான் வளர்ந்து பெரிய மனுஷி ஆனதும் அவரோட பையன் குரு என்கிட்ட அன்பா பேசி ஆசை வார்த்தை காமிச்சு என்னை ஏமாத்தி கெடுத்துட்டான்.
நீ அதுக்கு உடன்படலையா?
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியம் பண்ணான். அதனாலதான் நான் என்னையே அவனுக்கு கொடுத்தேன். நான் இப்ப மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
அந்த விஷயத்த அவன்கிட்ட சொல்லி அவனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
சொன்னனே, அப்பாட்ட சொல்லணும் அம்மாட்ட சொல்லணும்னு போக்கு காட்டிக்கிட்டே இருந்தான். ஆனா சொல்லல.
சரி, நீயாவது உங்க அப்பா அம்மாட்ட பேச வேண்டியது தானே?
எனக்கு அவங்க கிட்ட பேச பயமா இருந்தது. இருந்தாலும் அவங்களே விஷயத்தை தெரிஞ்சிட்டு என்னை கூப்பிட்டு பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி முடிவே எடுத்தேன்.
ம் சரி, நீ தற்கொலை பண்ணிட்டு சாகுற அளவுக்கு அவங்க அப்படி என்னதான் பேசுனாங்க?
ஒன்றும் கவலைப்படாத மணி, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குரு சின்ன பையன், ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டான். அதுக்காக உன்னை நாங்கள் கைவிட்டுற முடியுமா? நீயும் சின்ன வயசுலேருந்தே நம்ம வீட்டில் வளர்ந்த பொண்ணு, அதனால உன்ற வாழ்க்கையை நாங்கள் பார்க்கணுமில்ல. அதான் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். வடக்கு தெருவில் இருக்கிற சின்ன வீட்டை உன் பேருக்கு எழுதி வச்சிட்றேன். அதுலேயே நீங்கள் ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துங்க. அப்புறம் பேங்கில் கொஞ்சம் பணத்தையும் போட்டுறேன். அப்புறம் உங்கள் கல்யாணத்தப்ப கொஞ்சம் நகையும் போட்டு கல்யாணத்தையும் பண்ணி வச்சிட்றேன். அட என்ன கணக்கு நீ கொஞ்சம் சொல்லு.
ஆமா மணி, நாளைக்கு உனக்கு பிறக்கிற குழந்தைக்கு பேங்க்ல டெபாசிட் பண்ணிடுவோம். உன்னை என்ன வேலைக்கார பொண்ணாவ நினைச்சோம்? எங்க சொந்த பொண்ணை நினைச்சுதானே இவ்வளவும் பண்றோம். உனக்கு சந்தோஷம் தானே?
அம்மா, நான் கூட நீங்க என்ன சொல்வீங்களோ ஏது சொல்வீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டீங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ, என் காலில் ஏமா விழற? எல்லாத்தையும் யோசிச்சு முடிவு பண்ணது ஐயா. அவர்கிட்ட ஆசி வாங்கிக்க.
அட எதுக்கு கணக்கு இதெல்லாம்?
என்னங்க அவ நம்ம பொண்ணு இல்லையா? ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி சரி மகராசியர்.
எல்லாத்தையும் கூட சொன்ன மணி, ஆனால் மாப்பிள்ளை யாருன்னு சொல்லியல்ல. ஆட நம்ம வீட்டு டிரைவர் ஆறுமுகம் தான் மாப்பிள்ளை. உனக்கு அவனை பிடிச்சிருக்குல்ல?
ஐயா, என்னங்கய்யா சொல்றீங்க?
ஆட தமிழில் தானே மணி சொல்கிறேன். ஆறுமுகம் ரொம்ப நல்ல பையன். ஆனால் அவன் என்னத்தை சொன்னாலும் கேட்பான், ரொம்ப விசுவாசமாக இருப்பான். அவனை கட்டிட்டு சந்தோஷமா இருப்பியா?
ஐயா, இது துரோகையா. உங்க பையனை தான் கட்டி வைப்பீங்கன்னு நினைச்சேன், இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களே.
ஆட சுத்த பைத்தியக்கார பொண்ணா இருக்கிறிய. ஆட நாங்கள் யாரு, எங்கள் குடும்பம் அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன? ஆட உன்னை போய் எங்கள் மருமகளை ஏற்றுக்க முடியுமாக்க? அதுதான் சொல்கிறேன், குருவை நீ மறந்துடு, அவன் தொட்டதையும் மறந்துடு. பேசாமல் ஆறுமுகத்துக்கு கழுத்தை நீட்டு, விஷயம் நம்மளுக்குள்ள காதுங்காதும் வச்ச மாதிரி முடிச்சிடும். என்ன சொல்கிற?
முடியாதுங்கய்யா, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். சின்ன வயசுல இருந்தே உங்க வீட்டு எச்ச சோறு தின்னு வளர்ந்தவனா, அதுக்காக இன்னொருத்தருக்கு எச்ச சோறா இருக்க முடியுமா ஐயா? உங்க பையன் என்னை ஏமாத்தின மாதிரி நான் இன்னொருத்தரை ஏமாத்த விரும்பலையா. மனசுல ஒருத்தரையும் மடியில ஒருத்தரை என்னால சமக்க முடியாது.
ஏய், உழைக்க தெரியாதவள் இருக்கியே, வர லட்சுமியை வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் வருத்தப்பட போறியா? வயிற்றுல வேற குழந்தைய சுமக்கிற, நாளைக்கு அதுக்கு ஒன்னா என்ன பண்ணுவ? பேசாம பிடிவாத்த விட்டு ஐயா சொல்றபடி கேட்டு நடந்துக்க.
முடியாது, இதுக்கு என்னால சம்மதிக்க முடியாது.
ஏய் இது பாரு, நீ கேட்டாலும் கேட்காட்டி நான் என் முடிவு சொல்லிட்டேன். வர வெள்ளிக்கிழமை உனக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம், தயாராக இருந்துக்க.
டேய் எந்திரா, வாடா.
அந்த ஆறுமுகம் ரொம்ப நல்லவர், ஆனா வெகுளி. அவருக்கு என்னை கட்டி வச்சு என்னை கை கழுவ பார்த்தாங்க. வயித்துல குருவோட குழந்தைய சுமந்துட்டு நான் எப்படிங்க அவரோட வாழ முடியும்? அதே சமயம் ஒரு நல்லவரோட வாழ்க்கையில என்னால துரோகம் பண்ண முடியல. தாதா நாகராஜையும் பகைச்சிட்டு என்னால வாழ முடியாது. அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்.
ம், தப்பு பண்ணது குரு, உன்னை ஏமாத்தினது அவனோட அப்பா அம்மா. அதுக்கு நீ ஏன் சாகணும்? நியாயத்துக்காக போராடணும். அதை விட்டுட்டு கோழைத்தனமா சாகக்கூடாது. நீ செத்துட்டேன்னு வச்சுக்கோ, அந்த குரு உடனே அடுத்த பொண்ணை ஏமாத்த பாப்பான். உன்ன மாதிரி பொண்ணுங்களோட கோழைத்தனமான சாவுதான் குரு மாதிரி பல குற்றவாளிகளுக்கு இன்னும் தைரியத்தை கொடுக்குது. அவனை மேலும் மேலும் தப்பு பண்ண விடாம தடுத்து நிறுத்தணும். அதே சமயம் உனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னா நான் சொல்ற மாதிரி நீ கேட்கணும். உனக்கு அந்த குருவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இருக்கா?
இருக்கு, ஆனா நான் இருக்கிற நிலைமையில அது நடக்கிற காரியம் இல்லையே.
இந்த சூர்யாக்கு முன்னால நடக்காத காரியம் எதுவுமே இல்ல. நீ மட்டும் மனசு மாறாம என் கூட போராட தயார்னு சொல்லு. அந்த குருவையே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நிஜமாவா சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன்.
அவர் எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு தான் நான் சாகவே துணிஞ்சேன். உங்க மூலமா அவர் எனக்கு கிடைப்பாருன்னா நான் எந்த போராட்டத்துக்கும் தயார்.
நிஜமா தான் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன்.
குட். இந்த துணிச்சலும் உறுதியும் இருந்தாலே போதும், கூடி சீக்கிரமே நீ குருவோட சேர்ந்துடலாம். சத்தியம் பண்ணு.
மணிய குருவோட சேர்த்து வைக்க நான் பெரிய போராட்டமே நடத்த வேண்டியதாயிடுச்சு. குரு பேர்ல மகளிர் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சேன். அந்த குருவை கோர்ட்டுக்கு இழுத்து ஒரு வக்கீல வச்சு கேஸ் நடத்தினேன். கோர்ட்ல அவனுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் நடத்த சொன்னாங்க. டெஸ்ட்ல மணியோட குழந்தைக்கு குருதான் அப்பான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோர்ட் ஆர்டரோட ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
Really you are very very great Surya. ஒரு அப்பாவி பொண்ணு, ஏழை பொண்ணோட வாழ்க்கையில நீ விளக்கேத்தி வச்சிருக்க. எவ்வளவு பெரிய புண்ணிய காரியம் பண்ணிருக்க நீ.
அந்த புண்ணிய காரியம்தான் எனக்கு பல பாவ காரியங்களை உண்டாக்குச்சு. நான் மணி வாழ்க்கையில ஏத்தி வச்ச விளக்கு என் வாழ்க்கையை இருட்டாக்குச்சுங்கிற உண்மை எனக்கு அப்ப தெரியல. பின்னாடி நடந்த பல மோசமான சம்பவங்கள் எனக்கு புரிய வச்சுது. யார் அது நடு ரோட்லயே வண்டி நிறுத்தி வைக்கிறது? அறிவில்ல? டிராபிக் ரூல்ஸ் தெரியாத உனக்கு?
பெரிய ரூல்ஸ் ரங்கம்மா. நீ இந்த பக்கம் வருவேன்னு தெரிஞ்சுதான் வண்டி நிறுத்தின. நீ என்ற வழியில் குறுக்கு வந்து இல்லை, அதுதான் வாடிங்க வாடினா.
ஏய் என்னடா, யார பார்த்து டீன்னு கூப்பிடுற?
ஏய், யாரு டா போட்டு பேசுற? அண்ணன் யாரு தெரியும்ல?
ஆ தெரியுது, டி போட்டு கூப்பிடுறதுலயே யாரும் தெரியுது. நீ காடு வெட்டி நாகராஜ் தானே?
ஏய், இன்னும் நெஞ்சு தைரியம் தான் அண்ணனை பேர் சொல்லி கூப்பிடு. உன்ன
ஏய்
டே போங்கடா அந்த பக்கம். நீ திமிரு பிடிச்சவன்னு என்ற பசங்க சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது நீ ரொம்ப ரொம்ப திமிரு பிடிச்சவன்னு.
அதே பசங்க தான் சொன்னாங்க நீ பெரிய தாதான்னு. ஆனா இப்பதான் தெரியுது நீ சில்லறத்தனமான ரவுடின்னு.
அண்ணா எறும்பு மாதிரி இருந்துட்டு அவ என்ன வார்த்தை பேசுறா பாருண்ணே. இப்பயே சொல்லுண்ணே, அவளை எங்கேயோ பொழந்துடுறேண்ணே.
ஏய்
டே அடங்கடா மாறிப்பா. இவளையெல்லாம் ஒரே அடியை கொல்லக்கூடாரா? கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை பண்ணி ரணம் பண்ணி அப்புறம் தான்டா கொல்லணும்.
அது அத்தனை சுலபம் இல்ல நாகராஜ். தெரிஞ்சோ தெரியாமலோ உன் ஆள் என்ன எறும்புன்னு சொல்லிட்டான். நீ வேணா யானையா இருக்கலாம், ஆனா யானை காதுக்குள்ள எறும்பு போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல?
நான் யாரு, என்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரியாம என்கிட்ட மோதிட்டியல்ல. என் பையனுக்கு ஒரு வேலைக்காரியை கல்யாணம் பண்ணி வச்சு என்ற குடும்ப கௌரவத்தையே கொண்டுட்டியாடி. அவன் அதைவே நினைச்சு நினைச்சு வருத்தப்படுற அளவுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துட்டேல்றே. பதிலுக்கு நானும் உனக்கு ஒரு ஆயுள் தண்டனை தரேன், அதை ஏத்துக்க நீ தயாராகிக்க.
இத பார், நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இனிமே நீ உணர்ச்சி வசப்பட்டு ஒண்ணும் ஆக போறதில்ல. நடந்து முடிஞ்ச கல்யாணத்தை நீ ஏன் ஆயுள் தண்டனையா பாக்குற? உன் புள்ளைக்கும் மருமகளுக்கும் நடந்தது ஆயுள் பரியந்தமா நினைச்சுக்கோ. உன் கோவம் எல்லாம் தீந்துடும். காலப்போக்குல உன் புள்ளையும் மனசு மாறி மணியை ஏத்துப்பான். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழதான் போறாங்க.
இல்லை, அது நடக்காது, அதை நடக்கவும் நான் விட மாட்டேன். நீ பண்ணி வச்சதுக்கு பேர் கல்யாணமா?
என் குடும்ப கௌரவத்துக்கு நீ பண்ணி வச்ச கருமாதிரி, அதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சே தான் ஆகணும்.
சரி, அனுபவிக்கிற. என்ன தண்டனை கொடுக்க போற சொல்லு.
எவ்வளவு கர்வமா பேசுற. பொம்பளைக்கு கர்வம் அவ கற்போடு இருக்கிற வரையிலும் தான். என்ற பசங்களை விட்டு உன்ற கற்பை சூறையாடி உன்னை சீரழிச்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் உன்ற கர்வம், திமிரு, அகம்பாவம் எல்லாமே போன இடம் தெரியாம அழிஞ்சு போயிடும். கற்பை தொலைச்சவளுக்கு காலம்பூரம் தண்டனை தான். அதை கூடி சீக்கிரம் நான் உனக்கு தரல, என் பேர் காடுவெட்டி நாகராஜ் இல்லை.
என் வயசு என்னவோ அதான் என் சமூக சேவைக்கும் வயசு. இத்தனை வருஷத்துல உன்ன மாதிரி எத்தனையோ பேருங்க என்ன மிரட்டினதை பார்த்தவனா. நாட்டுல சட்டம், போலீஸ், கோர்ட்டு இது மேல எல்லாம் நிறைய நம்பிக்கை இருக்கு எனக்கு. நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் நிச்சயம் அதெல்லாம் என்ன காப்பாத்தும்.
நீ சொல்ற சட்டம், போலீஸு, கோர்ட்டெல்லாம் என் பாக்கெட்டில்.
அடடடடட.
நீ சொல்ற போலீஸு சட்டம் எப்படி காப்பாத்துன்னு நான் பார்த்துக்கிறேன். வண்டி ஏற மாதிரி.